சென்னையில் மு.க. ஸ்டாலினின் மேடை அருகிலேயே திமுகவினர் முழுவீச்சில் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்ட பிரத்யேக காட்சிகள் NewsJ தொலைக்காட்சிக்கு கிடைத்துள்ளது. சென்னை பெரம்பூர் பகுதியில் சென்னை வடக்கு தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி, பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் RTK Sekar ஆகியோரை ஆதரித்து திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவரது மேடைக்கு அருகிலேயே பல இடங்களில் வாக்காளர்களுக்கு திமுகவினர் பண விநியோகம் செய்தனர். கூட்டத்தின் துவக்கத்தில் மறைவான இடத்தில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்ட நிலையில் நேரம் செல்ல செல்ல பொது வெளியிலேயே பண விநியோகத்தில் திமுக நிர்வாகிகள் ஈடுபட தொடங்கினர். பண விநியோகம் தொடர்பாக நிர்வாகிகளிடையே வாக்குவாதமும் ஏற்பட்டது. திமுகவினர் இப்போதே பொதுவெளியில் பண விநியோகத்தை தொடங்கியுள்ளது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தேர்தல் ஆணையம் வேட்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே இந்த கூட்டத்தின் மின் தேவைக்கு ஜெனரேட்டர் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையிலும் திமுகவினர் சட்டவிரோதமாக மின் கம்பத்திலிருந்து மின்சாரத்தை திருடியதும் அம்பலமாகியுள்ளது.
95 வயது வரையில அந்த கொடியை பட்டொளி வீசி பறக்க வைத்த தலைவருடைய
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.